ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Navaratri வரப்போது எல்லாருக்குமே கொலு வைக்கணும்னு அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரே ஒரு அட்டைப்பெட்டி வச்சு இந்த சூப்பரான செட்டப்பை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடுக்கடுக்காக இருக்கிற படிக்கட்டு மாதிரி அதில் வந்து விளக்கு வைப்பாங்க பார்த்தீங்களா, அதை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சப்பியாக இருக்காமல் ரொம்ப சப்பையாக இருக்கிற ஒரு பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நாலு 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 நாலு, இல்லை நல்லா பெரிய பாக்ஸாக அகலமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அஞ்சு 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 கூட நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒல்லியான பாக்ஸாக தான் எனக்கு கிடச்சதா, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டேன். இன்னொரு பாக்ஸ் வந்து தேட முடியாது, அதனால் அதே மெஷர்மெண்ட்டில் அந்த பக்கமும் நான் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு படிக்கட்டு வந்து நான் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதே மெஷர்மெண்ட் தான், நாலு இந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு, அப்படியே ஃபுல்லாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா படிக்கட்டு மாதிரி வந்துடும். அப்படியே அந்த பாக்ஸை தலைகீழாக உல்ட்டாவாக திருப்பி போட்டு இந்த பக்கம் வச்சிங்க அப்படின்னா அதை அந்த பக்கம் பார்த்துருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ நம்ம என்ன மாதிரி வரைஞ்சோமோ அந்த அவுட்லைனை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பீஸில் படிக்கட்டு மாதிரி அழகாக கிடைக்கும். இப்போ வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். சிசர் வச்சோ இல்லை அந்த மாதிரி பிளேடு வச்சோ நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இதை பூச்சி பூச போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்க அளவு ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அது வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவு இருந்துச்சு. ஒரு ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு நாலுன்னு மெஷர்மெண்ட் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரியே நாலு நாலுன்னு போட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த கோடு போட்டதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணக்கூடாது. அதை வந்து அப்படி மாதிரி மடக்கி மடக்கி மட்டும் விட்டுருங்க. மடக்கி மடக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஓட்டையாக இருக்கிற இடத்துல வந்துட்டு பூச்சி பூசுகிற மாதிரி பூச போகிறோம். இப்போ பார்த்தீங்களா அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இதை அப்படியே வந்து அழகாக அந்த மாதிரி மடிச்சு விட போகிறோம். இதுக்கு நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளூகன் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி ரெண்டு படிக்கட்டுக்குமே ஃபுல்லாக வந்துட்டு நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக நிற்கணும் இல்லையா, அதுக்காக உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரு அது இது என்னென்ன கையில் கிடைக்குதோ நியூஸ் பேப்பரை சுருட்டி வச்சாலும் ஓகே தான், அந்த மாதிரி கவர் வச்சாலும் ஓகே தான், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் அடியில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் மட்டம் ரொம்ப வீக்காக இருந்துச்சு, அதனால் அதுக்கு ஒரு அட்டைப்பெட்டியை வச்சு நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டேன். அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் கலர் பேப்பர் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி ஒட்டிட்டேன். இன்னும் என்னை விட நீங்கள் அழகாக பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கு கோலங்கள் வந்து போட போகிறோம். எனக்கு வந்து சிக்கு கோலம் சுத்தமாக தெரியாது, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கராக இருந்துச்சு, அதனால் அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டேன். நீங்கள் அழகாக போடுவீங்க அப்படின்னா ஒயிட்னர் வச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மார்க்கர் அப்படின்னு ஸ்டேஷனரி ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். அதை யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி சிக்கு கோலம் போட்டு அழகாக உங்களோட படிக்கட்டை ரெடி பண்ணி வச்சிருங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாடத்தில் வைக்கிற அந்த விளக்கு மாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தை வந்து உருவாக்க போகிறோம். அந்த மாதிரி நாலு குச்சி வச்சு கட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டத்துக்குள்ளே ஒரு மூணு மூணு குச்சி அந்த மாதிரி ஒட்டிக்க போகிறோம். மேலே ஒன்று, கீழே ஒன்று, சைடில் ஒன்று, அது மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஒட்டிக்கோங்க. இந்த சைடு ஒட்டியாச்சா இந்த சைடு கோச்சுக்கோம் அப்படின்ட்டு இந்த சைடும் அதே மாதிரியே மூணு பக்கமும் ஒட்டிக்கோங்க.
ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்டராக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு மூணு ஸ்டிக்கையும் ஒன்றா சேர்த்து ஒட்டி வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி சென்டராக பார்த்து ஒட்டிட்டு அது கீழே விழுகாமல் இருக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் பீஸை அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த சப்போர்ட்டிங் பீஸ் கையில் தான் இருக்குது. நம்ம வைக்கிறது கீழே விழுவுமா விழுவாதா அப்படின்னு இது கையில் தான் இருக்குது. இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பீஸ் வந்து நான் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு க்ளூகன் வந்துட்டு என்ன யூஸ் பண்ணுறீங்க, எப்படி யூஸ் பண்ணுறீங்க அது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் யூஸ் பண்ணுற க்ளூகன் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டெக் டீல்ஸ் அப்படின்ற ஒரு க்ளூகன் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் க்ளூகன் வாங்குறப்ப நோட் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிக்ஸ்டி ஃபிஃப்டி அது மாதிரி நிறைய வாட்ஸில் இருக்கும். ஹண்ட்ரட் வாட்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிக்ஸ்டி அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஹீட் வந்துட்டு சரியாக போகாமல் அந்த க்ளூ வந்து ஒழுங்காகவே ஸ்டிக் ஆகாது. நீங்கள் ஹண்ட்ரட் வாட்ஸ் அது மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கையில் வந்துட்டு அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கிற மாதிரியும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த க்ளூகன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய கமெண்ட்ஸில் கீழே கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கன்க்ளூஷன். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கொலு வைக்கணும் அப்படின்னா முக்கியமாக அதுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா கொலு படி தான் நமக்கு வந்து தேவைப்படும். ரொம்ப பெருசாக இல்லை, எனக்கு மினிமமாக வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ்லேயும் இதே மாதிரி பெரிய பெரிய அட்டை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மூணு படிக்கட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு படி போதும் அப்படின்றதுனால மூணு வச்சுட்டு இந்த மாதிரி மேலே கீழே எல்லாத்தையும் படி போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இன்னும் உங்களுக்கு ஒரு ஏழு படி வேணும் அப்படின்னா இது மேலே கூட நீங்கள் இன்னொன்று வச்சு ஒட்டிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூவாக வந்துட்டு ஒரு ரிட்டன் கிஃப்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து எஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா வளைகாப்புக்காக தான் இது வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக கிராண்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இதை கொடுத்தோம் அப்படின்னா வரவங்க கண்டிப்பாக நம்ம வந்து மறக்கவே மாட்டாங்க நம்ம ஃபங்க்ஷனை. அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, ஒரு சாக்லேட், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு குட்டியாக ஃப்ளவர் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோ கிராண்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சில்வர் அண்ட் கோல்டன் கலர் ரெண்டுலேயுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேங்கிள் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நாலு பேங்கிள் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப க்யூட்டான கிஃப்ட்டை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் thank you கார்டும் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எல்லா அக்கேஷனுக்குமே நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்மளோட அந்த செட்டப் வந்து ரெடி பண்ணிடலாமா? இப்போ நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா அந்த கொலு படி, அந்த படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சில்கில் இருக்கிற பட்டு ப்ளவுஸ் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் பெருசாக செய்றீங்க அப்படின்னா நீங்கள் பட்டு சாரீ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை அது மேலே அப்படியே விரித்து விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த படி, அந்த விளக்கு வைக்கிற படி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதை இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து மாவிலை தோரணம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் Navaratri டெக்கரேஷனுக்காக செஞ்சது, ஏற்கனவே செஞ்சுருக்கேன். இதோட வீடியோ லிங்க் வேணும் அப்படின்னா மேலே ஐ கார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ளவர்ஸ் முதற்கொண்டு நம்ம ப்ளவுஸ் பீட்டில் செஞ்சது தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக அதோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I கார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஐஸ் ஸ்டிக்கில் வந்துட்டு மாடம் செஞ்சோம் பார்த்தீங்களா, அதை இந்த சைடு ஒன்று இந்த சைடு வந்து ஒட்டிக்கோங்க.
ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் நீங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் வச்சுருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது கொலு எதுக்காக வைக்கிறோம், ஏன் வைக்கிறோம், இந்த கொலு வைக்கிறதுக்கு அந்த வரைமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொலு வைக்கிறத பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. அதனால் என்கிட்ட இருக்கிறத வச்சு சும்மா சிம்பிளாக உங்களுக்கு வந்துட்டு வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு படியில், செகண்ட் படியில், தேர்டு படியில் அது மாதிரி வைக்கிறது, கொலு வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, என்ன மாதிரி படுத்துக்கிட்டே வீடியோ பார்த்துக்கிட்டே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே கமெண்ட் படிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்த மாதிரி இருக்கும், கமெண்ட் படித்து இன்னும் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.